Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNPSC group four ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு தெரியும். அலகு நான்கு இந்திய ஆட்சியியல். இது போன சிலபஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஹெட்டிங் தான் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. உள்ள ஓரளவுக்கு வந்து சேம் கண்டென்ட் தான் வந்து இருக்குது. இது வந்து போன சிலபஸ்லேயும் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான டாபிக் தான். இதுலேயும் வந்து பதினஞ்சு கேள்விகள் கேட்போம் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து டாப் சிலபஸ்க்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். இந்திய அரசியலமைப்பு, அரசியலமைப்பின் முகவுரை, அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள், ஒன்றியம், மாநில மற்றும் யூனியன் பிரதேசங்கள், குடியுரிமை, அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், அரசின் நெறிமுறை கோட்பாடுகள், ஒன்றிய நிர்வாகம், ஒன்றிய நாடாளுமன்றம், மாநில நிர்வாகம், மாநில சட்டமன்றம், உள்ளாட்சி அமைப்புகள், பஞ்சாயத்து ராஜ், கூட்டாட்சியின் அடிப்படை தன்மைகள், மத்திய மாநில உறவுகள், தேர்தல், இந்திய நீதி அமைப்புகள், சட்டத்தின் ஆட்சி, பொது வாழ்வில் ஊழல், ஊழல் தடுப்பு நடவடிக்கைகள், லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தகவல் அறியும் உரிமை, பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல், நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்புகள், மனித உரிமைகள் சாசனம், தமிழ்நாடு மற்றும் இந்தியாவின் அரசியல் இந்தியாவின் அரசியல் கட்சிகளும் மற்றும் ஆட்சியல் முறைகளும், நடப்பு நிகழ்வுகள். முன்னாடி நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது தனி யூனிட்டில் வந்திருக்கும். இங்கே வந்து அங்கங்கே வந்து சேர்த்துருக்காங்க. உங்களுக்கு பாலிட்டி சம்மந்தமான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து இதில் வந்து சேர்த்து இந்த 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 பதினஞ்சு கொஷின்ஸ்குள்ளே வந்து அந்த நடப்பு நிகழ்வுகளையும் சேர்த்து தான் வந்து கேட்பாங்க. நீங்கள் வந்து கரண்ட் அஃபேர்ஸும் வந்து படிக்கணும் தான். வாங்க இந்த டாபிக் வந்து ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே கவர் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பத்தாம் வகுப்பில் எங்கெங்கே கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். பத்தாம் வகுப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெசன் ஒன்லேருந்து லெசன் ஃபைவ் வரைக்குமே. ஃபர்ஸ்ட் வந்து பத்தாம் வகுப்பில் வந்து எங்கெங்கே வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். லெசன் ஒன்லேருந்து லெசன் ஃபைவ் வரைக்குமே வந்து இம்பார்ட்டண்ட் தான். லெசன் ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு, லெசன் டூ நடுவண் அரசு, லெசன் த்ரீ வந்து மாநில அரசு, லெசன் ஃபோர் வந்து இந்தியாவின் வெளியுறவு கொள்கை, லெசன் ஃபைவ் வந்து இந்தியாவில் சர்வதேச உறவுகள். ஒன்பதாம் வகுப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயும் வந்து லெசன் ஒன்லேருந்து லெசன் ஃபைவ் அஞ்சு லெசனுமே இம்பார்ட்டன்ட் தான். அரசாங்க அமைப்புகள் மற்றும் மக்களாட்சி, லெசன் டூ வந்து தேர்தல், அரசியல் கட்சிகள் மற்றும் அழுத்த குழுக்கள், லெசன் த்ரீ வந்து மனித உரிமைகள், லெசன் ஃபோர் வந்து அரசாங்கங்களின் வகைகள், லெசன் ஃபைவ் வந்து உள்ளாட்சி அமைப்புகள். எட்டாம் வகுப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேர்ம் ஒன் லெசன் ஒன் வந்து மாநில அரசு எவ்வாறு செயல்படுகிறது, டேர்ம் ஒன்ல லெசன் டூ வந்து குடிமக்களும் குடியுரிமையும். டேர்ம் டூ லெசன் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா மத சாரி சமய சார்பின்மையை புரிந்து கொள்ளுதல், டேர்ம் டூ லெசன் டூ வந்து பார்த்தீங்கன்னா மனித உரிமைகளும் ஐக்கிய நாடுகள் சபையும். டேர்ம் த்ரீல லெசன் ஒன் வந்து பாதுகாப்பு மற்றும் வெளியுறவு கொள்கை, டேர்ம் த்ரீல வந்து லெசன் டூ வந்து நீதித்துறை. ஏழாம் வகுப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா டேர்ம் ஒன்ல லெசன் ஒன் சமத்துவம், டேர்ம் ஒன்ல லெசன் டூ அரசியல் கட்சிகள், டேர்ம் டூவில் லெசன் ஒன் மாநில அரசு, டேர்ம் த்ரீல வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெசன் ஒன்னில் பெண்கள் மேம்பாடு, லெசன் டூ வந்து சந்தை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு.
ஆறாம் வகுப்பு வந்து எடுத்துட்டிங்க அப்படின்னா டேர்ம் ஒன்றில் லெசன் ஒன் வந்து பன்முகத்தன்மையினை அறிவோம். டேர்ம் ஒன் லெசன் டூ வந்து சமத்துவம் பெறுதல். அதே மாதிரி டேர்ம் டூ லெசன் ஒன் வந்து பார்த்திங்கன்னா தேசிய சின்னங்கள். டேர்ம் டூவில் லெசன் டூ வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம். டேர்ம் த்ரீயில் வந்து லெசன் ஒன் மக்களாட்சி. டேர்ம் த்ரீயில் லெசன் ஒன் வந்து உள்ளாட்சி அமைப்புகள், ஊரகமும் நகர்ப்புறமும். சாரி, இந்த லெசன் வந்து த்ரீன்னு நினைக்கிறேன், பார்த்துக்கோங்க அதை மட்டும். பன்னெண்டாம் வகுப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வால்யூம் ஒன்றில் இது வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் புக்கில் தான் வரும், அரசியல் அறிவியல். லெசன் ஒன் வந்து இந்திய அரசியலமைப்பு, லெசன் டூ வந்து சட்டமன்றம், லெசன் த்ரீ வந்து ஆட்சித்துறை, லெசன் ஃபோர் வந்து இந்திய நீதித்துறை, லெசன் ஃபைவ் வந்து இந்தியாவின் கூட்டாட்சி, லெசன் சிக்ஸ் வந்து இந்தியாவில் நிர்வாக அமைப்புகள், லெசன் செவன் வந்து பார்த்திங்கன்னா தேசிய கட்டமைப்பின் சவால்கள், லெசன் எயிட் வந்து பார்த்திங்கன்னா திட்டமிடலும் வளர்ச்சி அரசியலும். இந்த டுவெல்த்தில் இருக்க ஒன் டூ த்ரீ லெசனும் டென்த்தில் இருக்க ஒன் டூ த்ரீ லெசனும் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். கம்பைன் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அப்புறம் வந்து பதினோராம் வகுப்பில் தொகுதி ரெண்டு லெசன் வந்து லெவன் தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம், லெசன் டுவெல் வந்து உள்ளாட்சி அமைப்புகள், லெசன் தேர்ட்டீன் வந்து சமூக நீதி, லெசன் ஃபோர்டீன் வந்து தமிழகத்தின் அரசியல் வளர்ச்சி, லெசன் ஃபிஃப்டீன் வந்து தமிழக அரசியல் சிந்தனைகள். இந்த பதிமூணு பதினாலு பதினஞ்சு இந்த மூணு லெசனும் வந்து யூனிட் ஃபைவ்ல வந்து கவர் ஆகும். நீங்கள் யூனிட் ஃபைவ்ல வந்து படித்தாலும் சரி, இங்கே படித்தாலும் சரி, உங்கள் விருப்பம் தான், படிச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கெலாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.